Vetrivel முருகனே போற்றி போற்றி. என் தங்கமே, உனக்கான வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எல்லோருக்கும் இன்பமாகவும் துன்பமாகவும் அமைவது இல்லை. சமமான அளவிலே உன் வாழ்க்கையில் இடம்பெறும். இன்பம் சிரிப்பையும் துன்பம் வலி என்ற உணர்வையும் தான் தருகிறது. அதுதான் உன்னை வேறுபடவும் உணரவும் வைக்கிறது. நீ கடினமான பாதை என்று நினைத்தால் அது கடினம்தான். இன்பம் துன்பம் என்ற மாயை உன்னை முன்னேற விடாமல் தடுக்கிறது. அந்த போலியான சாயலுக்கு நீ ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறாய்? போலியான விஷயத்தில் நிஜத்தை தொலைத்து கொள்ளாதே. நிச்சயம் நீ ஏமாற மாட்டாய். உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். பயப்படாதே. என்னை நீ மறக்கவில்லை, என்னை உன்னால் மறக்க முடியாது. செல்வமே, தங்கமே, வைரமே, இந்த பதிவை கேட்டுக்கொண்டு இருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக இந்த பழனி முருகன் உனக்கு சுப செய்தி தருவேன். ஏன்னா என் பிள்ளை என் பேச்சை கேட்டு அதனுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கி கொள்ளது. அந்த மாற்றத்தால் நிறைய அனுபவத்தை தருவேன், நல்லது நடக்கச் செய்வேன். வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகமே. இதில் மேகங்கள் போலதான் வாழ்க்கையும். அதில் வாழ்க்கையை அழகாக பார்த்து வாழ்ந்துவிடு. ஒரு பொருள் உனக்கு கிடைக்கவில்லையா? கிடைக்காவிட்டால் இது ஏன் உனக்கு கிடைக்கவில்லை, எதற்காக கிடைக்கவில்லை என்று மட்டும் யோசி. உன் எதிர்காலத்தை ஒப்பிட்டு மட்டும் யோசி. உன் போல் இருந்தவர்களின் எதிர்காலம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை மட்டும் யோசி. அப்போதுதான் உனக்கு அதற்கான காரண காரியம் உனக்கு விளங்கும். உன்னிடம் உள்ள பிரச்சனையே உனக்கு தைரியம் இல்லாததுதான். வைராக்கியம் வேணும். இருந்தால் நீ நிச்சயம் வெற்றி பெற்று விடுவாய். விதை தூங்காது தங்கமே. என்னுடைய மனதை போட்டு குழப்பம் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டு உன்னுடைய வேலையை பாரே. நிச்சயம் அற்புதம் நடக்கும். ஏற்பட போகும் அற்புதங்களுக்கு நன்றி மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இரு. அது எப்படி சரியாகும், அதற்குரிய வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராயாதே. உனக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும், ஆனால் 1000 வழிகள் இருக்கிறது அனைத்திற்கும். அது எப்படியும் சரி செய்துவிடும். உனக்கு தெரியாத ஒன்றை பற்றி எனக்கு தெரியும் தெரியும் என்று மற்றவர்களோடு காட்டிக்கொள்ளாதே. அதை இறுதி வரை தெரிந்து கொள்ளாமல் இருப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம்தான். நான் சொல்வதை கேட்டுக்கோ. உன்னுடைய திறமையை எதற்கு நீ அடுத்தவர்களிடம் காட்டுகிறாய்? உனக்கு காட்டினால் போதும். அடுத்தவர்களுக்கு எதையும் சொல்லித்தர தேவையில்லை. நடிப்பார்கள், அவர்கள் நடிப்பார்கள். நீயும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய்.
யார் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், கவலைப்படாதே. அவை அனைத்தையும் காதில் மட்டும் கேட்டுக்கோ. ஆனால் எந்த காரணம் கொண்டும் உன் வாழ்க்கையில் தோற்றுவிட்டேன், அதனால் தான் எல்லோரும் திட்டுகிறார்கள் என்று மனதில் நினைத்து கொள்ளாதே. இந்த முருகன் சொல்லும் அறிவுரையை கேட்பாய்தானே. யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க பழகிக்கோ. கோபத்தை தவிர்த்துவிடு. தலைக்கேறிவிட்டால் அதை அடக்குவது கடினம். நிதானமாக முடிவெடுத்து செயல்படு. என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது. யாரையும் உன் பக்கத்தில் நெருங்க விடவே மாட்டேன். உனக்கான பாதையை நான் காட்டினாலும் நீதான் அதில் செல்லணும். அப்போதுதான் அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் உனக்கு தெரியும். நீ கீழே விழுந்து விட்டால் உடனே எழுந்துவிடு. கை கொடுத்து தூக்குவதற்கு இருக்கும் ஆட்களை விட உன்னை போட்டு மிதிக்கும் ஆட்கள் தான் அதிகம். அனைத்திற்கும் காலம் பதில் சொல்லும் என்ற மனநிலையை மட்டும் மாற்றி பழகிக்கோ. உன் வாழ்க்கை உன் கையில். எப்போது மாறும் என்று புலம்பாதே. சீக்கிரம் மாறும் என்று நம்பு. வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. யாரிடமும் அழுது புலம்பாதே. உண்மையில் உனக்கு இது சோதனை காலம்தான். ஆனால் அதற்காக நீ ஏன் உன் வாழ்க்கையை முடிந்து விட்டது போல் இருக்கிறாய்? எதுவும் இங்கு நிரந்தரம் இல்லையே. வாழ்க்கையில் வெற்றி பெறவே மாட்டாய் என்று மட்டும் நீ முடிவு செய்யாதே. எல்லோருடைய வாழ்விலும் சோதனைகள் வரும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட பிரச்சனை வேறு வேறு விதமாக இருக்கும். அதனால் நீ மற்றவர்களை பார்த்து படும் துயரத்தை அவர்கள் படவில்லை என்பதற்காக அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று நீயே நினைத்துக் கொள்கிறாய். நீ தனியாக இருக்கும் போதெல்லாம் உன் அடுத்த கட்ட முன்னேற்றம் குறித்து யோசிக்காமல் தேவையில்லாத வீண் குழப்பங்களை பற்றியே யோசிக்கிறாய். முதலில் அதை நிறுத்து. அதுவே உன் மனதை பலவீனப்படுத்தும், உன் மனதை வெறுமையாக்கிவிடும். கவலைகளை சுமந்து கொண்டு இருக்காதே. வாழ்க்கையில் வெற்றி பெற எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையும் பொறுமையும் இழக்காதே. உன் துயரங்களை மன தைரியத்தோடு எதிர்கொள். மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் வசைபாடினாலும் கவலை கொள்ளாமல் உன் கடமைகளில் மட்டும் நீ கவனம் செலுத்து. நான் சொல்வதை கேட்பாய்தானே? நீ என் பிள்ளை. உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன, நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கிறாய். கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது முன் கர்ம வினை பலன் என்பதை நான் காட்டுவேன். இனி எப்படி இருக்கப் போகிறாய் என்பதை பற்றி மட்டும் யோசி. உனது ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிகள் என்ன மட்டும் யோசித்துப்பார். வாழ்க்கையில் நீ போகின்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் நீ சரியான பாதையில் போகவில்லை என்றுதான் அர்த்தம் தங்கமி. பாதையில் வரும் தடைகள் உன்னை முன்னேற வைக்கும். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. முன்னேற்றத்திற்கு வழி வரும் இடங்கள் தான் உன்னை நகர்த்தி பார்க்கும். தோல்வி ஒன்றில்லது. அந்த தோல்வி உன்னை தாழ்த்தவோ வீசவோ அல்ல. இருந்த நிலையிலிருந்து உச்சாணி உயரத்தை தொட என்றும் பழுத்த காயாகவோ கனியாகவோ பட்டுப்போய் விழமாட்டாய். நீ கீழே விழுவது வீழ்ச்சி அல்ல. விழுந்தால் எழுந்து நிற்கணும், விழுந்தால் எழணும்.
உன்னை தவிக்க விட்டு விடுவேனா? உன்னை தவிக்க விட்டு இந்த முருகன் எங்கே போவேன்? உன் வழிகள் என்ன என்று நான் உணராமல் இருப்பேனா என்று யோசித்துப்பார். நீ வளர்ந்து என் பிள்ளையாய் இருக்கலாம், ஆனால் தாயின் கருவறையின் அணைப்பில்தான் இன்றும் என்றும் இருக்கிறாய். அதையும் மீறி நீ உணர்கிறாய் என்றால் என்ன அர்த்தம்? உன்னை வாழ்வில் மேலோங்க உன் யோசனையும் முடிவும் எடுக்கும் பக்குவம் வர வேண்டும். அதனால் தான் எட்டி நின்று பார்க்கிறேன் இந்த முருகன். நீச்சல் தெரியாமல் துன்பத்திலும் வலியிலும் தத்தளிக்கும் நேரத்தில் நான் பக்கத்தில் நிற்கிறேனே. இன்று நீச்சல் ஓரளவிற்கு உனக்கு தெரிந்துவிட்டது. இனிமேலும் உன் அருகில் நான் இருந்தால் எல்லாவற்றிற்கும் உன் முருகன் செய்வார் என்று இருப்பாய். நான் சொல்லும் அனைத்தும் உனக்கு சரியா தவறா என்று யோசிக்காமல் இருந்த என் பிள்ளையின் மனம் எனக்கு தெரியும். ஆனால் உன் வாழ்க்கையில் நானும் உன்னை சுற்றி நிறைய மக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். அவர்கள் அப்படி இருப்பார்கள் என்று உத்தரவாதம் இல்லாத போது நீ அந்த மனநிலையை விட்டு வெளியே வரணும். அதனால் தான் ஆற்றில் உன்னை இறக்கிவிட்டு அருகிலிருந்து அமைதியாக உன்னை காண்பித்து கொண்டிருக்கிறேன், உணர்த்தி கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே, மனசை பக்குவப்படுத்திக்கோ. எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கோ. நிச்சயம் உன் வாழ்க்கையில் சுப செய்தி உன்னை தேடி வரும், நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த முருகன் நான் பார்த்து கொள்கிறேன் அனைத்தையும். உனக்கான நல்ல நேரத்தில் நல்லது நடக்கச் செய்வேன். ஏன் இந்த கலக்கம், ஏன் இந்த நடுக்கம் இருக்கக்கூடாது? ஏன் உன் பழனி முருகன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? அசையாத நம்பிக்கை இருக்கணும். நிச்சயம் உனக்கு நிறைவேற்றி காண்பிப்பேன். ஓம் சரவண பவ.